வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களிடமிருந்து வந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பத்தொன்பது சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. கேள்வியை பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் ஒரே கேள்வி, மழையை காணும் மழையை காணும். ஆனால் வட உள் மாவட்டங்களில் மழை கனமழையாக பொழிந்து கொண்டிருக்கிறது. அங்கே சற்று தீ அங்கிருந்து வரக்கூடிய கேள்வி மழை பொழியுமா என்கின்ற கேள்வி என்பது நின்று போயிருக்கிறது. இருந்தாலும் சில இடங்களில் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து மழை எப்பொழுது பொழியும், பரவலாக இல்லை, திருப்தி இல்லை, குறைவாக பொழிந்திருக்கிறது. இந்த ஆண்டு கோடையிலிருந்தே சரியாக மழை இல்லை, கோடை மழை எங்களுக்கு பொய்த்தது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த காரணத்தினால கோடையில் எங்களுக்கு மழை இல்லை. ஆகவே இப்படி கோடை மழை குறைவாக பெய்திருக்கக்கூடிய இடங்களில் மழை பொழிவு எப்பொழுது பொழியும்? ஆகவே இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் வந்து கொண்டே இருக்குது. அதே போல் தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில் தீவிரமடையும் என்று சொன்னீர்கள். தீவிரமடைந்திருந்தாலும் இன்னும் முழுமையாக இரண்டு நாட்களாக எட்டவில்லை. எப்பொழுது எட்டும்? தென்கோடி மாவட்டங்களுக்கு மழை எப்பொழுது? நிறைய மழை எதிர்பார்த்து தான் வினாக்கள் வந்திருக்கு. பொதுவாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா எண்ணற்ற நிகழ்வுகள். சீனாவில் இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய காற்று நம்முடைய தென்மேற்கு பருவக்காற்றை கட்டுப்படுத்தி கட்டுப்பாட்டால் அதாவது ஈர்க்கிறது. நல்லா பார்க்கணும். ஆஸ்திரேலியாவில் இருந்தும் இந்தோனேஷியாவில் இருந்தும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் தென் அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி காற்று ஈர்க்கப்படுகிறது. காற்றை ஈர்த்து நிலநடுக்கோட்டு அரபிக்கடலுக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தென்னரை கோளத்திற்கு கொண்டு வந்து பிறகு அரபிக்கடல் நோக்கி அனுப்புது. அனுப்புகிற காற்று வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி கொஞ்சமோ கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடல் நோக்கி ஈர்க்கப்படுகிறது காற்று சுழற்சி. ஆனால் வங்கக்கடல் காற்று சுழற்சியில் போய் சுழன்று சுழலாமல் அது கட்டுப்படுத்தி ஈர்க்க அது தொடர்ந்து பசிபிக் பெருங்கடல் நோக்கியும் தென்சீன கடற்பகுதியில் நோக்கியும் அங்கே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இருவேறு நிகழ்வுகளுக்கு அனுப்பி வைக்கிறது. அப்போ பாருங்க, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே பசிபிக் பெருங்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய காற்று இந்தியா வந்து மீண்டும் பசிபிக் பெருங்கடலுக்கு வடக்கே போகிறது.
அதை கட்டுப்படுத்தும் அமைப்புகள் இந்திய தீபகற்பத்தில் வங்கக்கடல்லையும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலையும் தெற்கு பகுதியிலையும் அதே போல் வட இந்திய நிலப்பகுதிகளையும் இருக்கிற காரணத்தினாலே கட்டுப்பாட்டு அமைப்பின் காரணமாக காற்று வந்து திரும்புது. திரும்பினாலும் வட இந்தியாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்குது, அதுவும் காற்றை திசை மாற்றி வச்சிருக்கு. முழுமையாக காற்றை, குளிர்காற்றை, அதாவது வெப்ப வெப்பச்சலன மழைப்பொழிவையும் ஏற்படுத்துவதற்கு முன்கூட்டி ஏற்படுத்துவதற்கு போதுமான காற்று கிடைக்கல. கேரளாவில் வலுவான காற்றும் இன்னும் ஃபோர்ஸாக நுழையலை, ஆனால் ஸ்லைட்டாக ஏறிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக காற்றோட தீவிரம், காற்று நுழைவு, காற்று குவிதல் எல்லாம் படிப்படியாக அதிகரித்து கொண்டே இருக்கு. கேரளாவில் தீவிரமடைந்து விட்டது தென்மேற்கு பருவமழை. குறிப்பாக தெற்கு கேரளாவில் வலுத்த பலத்த மழை பொழிந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு மூணாருக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்திற்கும் தேனிக்கும் வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தொடர்ந்து இந்த நிகழ்வு வங்கக்கடல் காற்று சுழற்சி நோக்கி காற்றை கட்டுப்படுத்தி அனுப்புகிற காரணத்தினால மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு கண்டிப்பாக தீவிரமடையும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் வால்பாறை மற்றும் நீலகிரி, தேனி, செங்கோட்டை உள்ளிட்ட குற்றாலம் உள்ளிட்ட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழை கண்டிப்பாக இன்றிலிருந்து ஒரு ஒரு வாரத்திற்கு கொடுக்க இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தாறாம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்குது கண்டிப்பாக கேரளாவில். தமிழ்நாட்டிலும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கு. வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கனமழை காத்திருக்கு. கண்டிப்பாக இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கன மிக கனமழை பொழிவு ஆங்காங்கே தெரிகிறது. மழைப்பொழிவு பெரும்பாலும் தாமதமாக தொடங்கினாலும் அதிகாலை காலை வரையும் மழைப்பொழிவை வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் நீடிக்கும். ஒரு சில இடங்களில் நாளை பகலில் கூட மழை தூறல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வடகடல் ஓரம் பழவேற்காடு, சென்னை, செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளுக்கெல்லாம் நாளை பகலிலும் மழைப்பொழிவு, காலையிலும் நாளை மதியத்திலையும் மீண்டும் நாளை இரவு, நாளை மறுதினம் திங்கட்கிழமை அதிகாலையிலையும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு உறுதியாக மழை வாய்ப்பு இருக்குது. பெய்யும் இடத்துல வலுத்த மழை பெய்யும், ஒதுக்கியும் இருக்கும். வட உள் மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரிக்கும் அதே போல் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழை இருக்குது. அதே போல் சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் திருச்சி மாவட்டத்துக்கும் இன்றைக்கு நல்ல மழை இருக்குது. இன்றைக்கு பிறகு இந்த மத்திய பகுதியாம் டெல்டா டெல்டா ஒட்டிய பகுதிகளுக்கு கொஞ்சம் குறைவான மழைப்பொழிவு இருந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழையும் நிறைய இடங்களில் ஒதுக்கி கொண்டிருந்தாலும் மீண்டும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு மாத இறுதியில் தீவிரமடையும். ஆனால் வடக்கு டெல்டா முதல் வடகடலோரம் வரைக்கும், அதே போல் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். பெரிய அளவிலே தென்கோடி மாவட்டங்களுக்கு இல்லாவிட்டாலும் சற்று திருப்தி கொடுக்கும் மழை, மிதமான நனைக்கும் மழை, லேசான மழையெல்லாம் இருக்கிறது வரக்கூடிய நாட்களில். இப்போது பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் இன்றிலிருந்து மெல்ல சாரல் ஏறும். அதே போல் ஆரியங்காவோ ஆரல்வாய்மொழியிலையும் மைசூரு உள்ளிட்ட பகுதியிலிருந்து வரக்கூடியதும் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் அனைத்து மாவட்டங்களுக்கும் மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இருபத்தி நாலாம் தேதி வரை ஆங்காங்கே மழை இருக்கும். வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு கனமழை இருக்குது. இதனால் மேற்கு தொடர்ச்சி மலை சார கணவாய் காற்று பகுதிகளில் சாரல் மழை எட்டும். நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டிக்கெல்லாம் பொள்ளாச்சி வடக்கெல்லாம் சாரல் மழை எட்டும். கோயம்புத்தூருக்கும் சாரல் எட்ட வாய்ப்பு இருக்குது. அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் சாரல் மழை இருக்கிறது. அதாவது சாரல் மழைன்னு தான் பேர். அதுவே ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் அளவு கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது இப்போ உடுமலைப்பேட்டை, முக்கோணம் போன்ற பகுதிகளுக்கு. அதே போல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கெல்லாம் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நேற்றே பெய்திருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பன்னிரெண்டு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட எட்டலாம். கண்டிப்பாக எட்டு சென்டிமீட்டர்லேருந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஆந்திர எல்லையோர அனைத்து மாவட்டங்களுக்குமே ஐந்திலிருந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஐந்திலிருந்து ஏழு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஐந்திலிருந்து ஏழு சென்டிமீட்டர் ஐந்து சென்டிமீட்டர் குறையாத மழைப்பொழிவு கண்டிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். இதை விட கூடுதல் மழை ஆந்திரா, தெலுங்கானாவெலாம் நேற்றைக்கு தெலுங்கானாவில் ஒரு மணி நேரத்தில் பன்னெண்டு சென்டிமீட்டர் பெய்திருக்கு. ஆகவே மேக வெடிப்பு மழையெல்லாம் தெலுங்கானாவின் தலைநகர் ஹைதராபாத்தில் கொட்டி தீர்த்திருக்கிறது. இப்படி ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவில் கனமழை காத்திருக்கு. தொடர்ந்து இந்த மாத இறுதி வரை இந்த மழைப்பொழிவு நீடிக்கும் அந்த மாநிலத்தில். அடுத்தது ஆகஸ்ட்லேயும் நிறைய மழைப்பொழிவு இருக்குது. ஆகஸ்ட்டில் மூன்று நிகழ்வால் படிப்படியாக ஆந்திர பிரதேசம் நோக்கி ஆந்திர பிரதேசத்தில் அமையக்கூடிய நிகழ்வாலும், செப்டம்பரில் முழுமையாக ஆந்திர பிரதேசம் வழியாக தெலுங்கானா வழியாக கடக்கக்கூடிய நிகழ்வாலும் நிறைய மழைப்பொழிவுகள் வடகடலோர மாவட்டங்கள், சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு காத்திருக்கு. தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் தான் காற்று சுழற்சி எல்லாமே தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வங்கக்கடலின் மீது அமையும் என்பதனால கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து வலுத்த மழை இருக்குது. நம்பிக்கையுடன் இருங்கள். மழைநீரை சேகரித்து சேகரித்திடுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய பத்து சதவீத இடங்களில் பண்ணைக்குட்டை அமைத்து எதிர்பார்த்திருங்கள். நன்றி.